ஹலோ காய்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வானல் சூடானதும் அதில் முதல்ல நம்ம நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கினதும் அதில் துண்டு துண்டாக கட் பண்ண இஞ்சி, பத்து பல்லு பூண்டு, இது ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கணும். வெங்காயம், இஞ்சி, பூண்டெல்லாம் நல்லா வதங்கி வந்ததும் அது கூட நறுக்கி வச்சுருக்கிற தக்காளியை சேர்த்து நல்லா மைய வதக்கி எடுத்துக்கணும். தக்காளி வதங்கி வந்ததும் அது கூட கொஞ்சமாக மல்லி, கடுகு, ஜீரகம், அப்புறம் ஒரு பச்சை மிளகா, அப்புறம் ஒரு பட்டை மிளகா, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். இதெல்லாம் நல்லா வதங்கி வந்ததும் அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு போட்டு கருவேப்பிலை போட்டு சின்ன வெங்காயம் போட்டு வதக்கி எடுத்துக்கணும். இது கூட ஒரு க கத்திரிக்காயை வந்து நாலாக கட் பண்ணி அதை வந்து சேர்த்துக்கணும். நமக்கு எத்தனை கத்திரிக்காய் வேணுமோ அத்தனை கத்திரிக்காயை சேர்த்து கொஞ்சம் செவந்து வர்ற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கணும். கத்திரிக்காய் எண்ணெயில் நல்லா வதங்கி வந்ததும் அது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த விழுதை வந்து சேர்த்துக்கணும். இந்த நேரத்தில் நமக்கு தேவையான தண்ணி, உப்பு இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விட்டு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் இறக்குனா ரொம்ப டேஸ்டியான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.